இந்த நீர் மருத்துவத்தை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. தினமும் காலையில் ஆறுலேருந்து ஏழு கூகுள் வகுப்பு நடக்குது. நீங்கள் ஒரு நன்கொடை கொடுத்து நீங்கள் கற்றுக்கலாம். இந்த புத்தகத்தை உங்களுக்கு அன்பளிப்பாக அனுப்பிக்கிறேன். எந்த நோயும் கவலைப்பட தேவையில்லை. தினமும் காலையிலேருந்து ஏழு மணி வரைக்கும் கூகுள் வகுப்பு நடக்குது. இந்திய மாணவர்களுக்குன்னு ஒரு வகுப்பு வச்சுருக்கேன், வெளிநாட்டு மாணவர்களுக்கும் வச்சுருக்கிறேன். எல்லாமே நிலைய நிரந்தரம் கிடையாது, கட்டணங்கள் மாறிட்டே இருக்கும். இந்திய மாணவர்களுக்கு நூற்றம்பது டாலர் அறிமுக கட்டணம் வச்சுருக்கிறேன். வெளிநாட்டு மாணவர்களுக்கு ஐநூறு டாலர் அறிமுக கட்டணம் வச்சுருக்கிறேன். அறிமுக கட்டணம் ஒன்று இன்ட்ரடியூசிங் ஃபீஸ். அருள் கூர்ந்து சிந்திங்க. இந்திய மாணவர்களுக்கு நம்ம குறைந்த கட்டணம் வச்சுருக்கிறேன். புத்தகம் மட்டும் வேணும்னா அது ரொம்ப சொல்கிற கட்டணம் வச்சுருக்கேன். கூரியர் செலவோடு உங்களுக்கு அனுப்புகிறேன். எல்லாமே இதை சொல்கிற கட்டணம்லாம் தற்காலிகமானது, எதுவும் நிரந்தரம் இல்லை. நாளைக்கே கட்டணங்கள் மாறும். புத்த கூரியர் செலவோடு முந்நூற்றம்பது ரூபா வரலாம். அறிமுக வகுப்புன்னு சொல்லிட்டு மூவாயிரரூபா அது கட்டினீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரம் கூட இப்போ தற்காலிகமாக சொல்கிறேன், நாளைக்கு ஐயாயிரம் கூட மாறலாம். எல்லாம் நிரந்தரம் கிடையாது. ஒரு சொல்லிக் கொடுக்குறவங்க சொல்லிக் கொடுக்குறவங்க சொ கற்றுக்க வரவங்க பொறுப்போடு வரணும். அதனால் எந்த நோயையும் நீங்கள் தீர்த்தரலாம். ஆறு மாதத்தில் எல்லா நோய்களும் குறைந்த செலவில் தண்ணீரும் காய்கறி வச்சு சாப்பிட்டா போதுமானது. அது சுத்தப்படுத்திட்டே வரும். சுத்தப்படுத்துறதுக்கப்புறம் தானாகவே இயற்கைக்கு அது மா காற்றிலே வாழ்கிற மாதிரி மாறிக்கும். வாசி யோகம்னு தேவை இருக்காது. திருவள்ளுவர் எங்கேயும் அதை சொல்லவே இல்லை. அதனால் நாம் வந்து எளிய முறையில் வாழ கற்றுக்கொள்ளலாம். தமிழில் இருக்குது, இது விலகில் எல்லா மொழியிலையும் வரணும். இருபத்தி ரெண்டு மொழியில் வந்தாகணும். அனைவரும் கற்றுக்கொண்டு அவரவர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற முடியும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இது கூகுளுக்கான கட்டண முறை இருக்குது. ஜிபே நம்பரில் ஜிபேயில் பணம் கட்டினா போதுமானது. ஒரு ஜிபே நம்பர் வச்சுருக்கேன், அதில் கட்டணம் கட்டிவிடுங்க. நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு நல்ல வழியாக இது த வாழ்வதற்கு எளிய முறை. நல்ல வழியாக இது தமிழில் இருக்குது. அதான் விஷயமே. சமஸ்கிருதத்தில் இருக்கிற அந்த நியம யோகத்தை மொழிபெயர்த்தில் போட்டாச்சு. தமிழ் இருக்கிற நீர் மருத்துவத்தை மொழிபெயர்த்து போட்டாச்சு. ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து போட்டாச்சு. இப்படி பல வகையில் முன்னேற்றி இருக்கிறோம். அதனால் குறைந்த செலவில் கற்றுக்கொள்ளுங்கள். நான் இதை விட நம்ம இது இருபத்தஞ்சி வருஷம் நான் அனுபவம் இருக்குது. நிறைய பேர் இது கற்றுருக்குறாங்க, சொல்லித்தரதுக்கு வெளி வரல, வெக்கப்படுறாங்க. இதில் ஒன்றுமே தேவையில்லை. நீங்கள் கொள்கை மட்டும் சொல்லிக் கொடுத்தா போதுமானது. Only you should make a theory class. Only you should make a theory class at a project class. If you want project uh, class, you come to directly with a cheap cost. Thank you very much. நன்றி. குறைந்த செலவில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இங்கே கொள்கை மட்டும் சொல்லிக் கொடுத்தா போதுமானது. எல்லா நன்மையும் தானாக விளையும். நன்றி.